நன்றி. மறக்காத எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, ஓட்டு போட்டுருங்க. வாங்க பாண்டியன் கருணாநிதி, மரம் இல்லாத காடு எது ப்ரோ? மரம் இல்லாத காடா வீடா சார்? வீ காடு கேட்குறீங்க, மரம் இல்லாத காடு தெரியலையே. Under gather wow this father of black and white photography என்னது
Who is father of black and white photography? யாரு யாரு இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டுக்கு போட்டோகிராஃபிக்கு தந்தை யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. அது தெரியாதே.
தெரியாது ப்ரோ. நம்ம ம மை ஃபோட்டோவா? அஞ்சரி சாரி அண்டு கெதர்
ஏய் சுடுகாடு
சுடுகாடு ப்ரோ. ஏ ப்ரோ? அனுஸ்ரீ வீடியோ சூப்பர் இருக்கு, மோர் வீடியோ பண்ணுங்க கண்டிப்பா ப்ரோ.
சுடுகாடு சிம் கார்டு. ஏ சுடுகாடு சிம் கார்டு.
உங்களோட சப்போர்ட் என்னைக்கு வேணும் அனுஸ்ரீ. வாங்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அனுஸ்ரீ. உங்களோட படைகளை கூட்டிட்டு வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அண்டுகெதர் ஹாய் அனு, ஹாய் அனுன்னு அனுப்பிச்சிருக்கிறீங்க. உங்களை தான் கேட்குறாங்க. அண்டுகெதர் அனு ஸ்ரீ உங்களை தான் கேட்குறாங்க.
அண்டர் கேதர்
அண்டர் கேதர் சுடுகாடு சிம் கார்டு. கண்டிப்பாக கண்டிப்பாக சுடுகாடு சிம் கார்டு ரெண்டுமே இருக்குது. Thank you thank you. என்ன மேம் பேர் அவர் பேர்?
ரிஃபு.
ரிஃபு. வாங்க வாங்க அண்டர்னு போட்டிருக்கீங்க. நன்றி நன்றி நன்றி. உங்கள் ஃப்ரெண்டா? ஓகே வாங்க வாங்க. நம்ம சேனலுக்கு வந்து அனைவருக்கும் நன்றி. வாங்க நம்ம சேனலுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம இன்னைக்கு கேள்வியோடு வந்தால் கேள்வியை மறந்துட்டு உங்கள்கிட்ட நான் வேறு டாப்பிக்கோட பேசிகிட்டு இருக்கோம். மறக்காமல் இன்றைக்கி ஆடி பதினெட்டுக்கு என்ன ஸ்பெஷல்னு கேட்டிருந்தேன். மறக்காமல் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், பதில் கொள்ளுங்க. Pandian Karunanidhi bye bye. Why bro என்னாச்சு திடீர்னு போகிறீங்க? விட்டுட்டு பாதியிலே போகிறீங்களே, என்னாச்சு? வாங்க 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 வாங்க. இது உங்களுக்கான channel Darshan Shivani official channel. Anushree வாங்க அண்ணா.
அக்கா நான் தேவி அக்கா புள்ள பொண்ணு.
நான் தேவி அக்கா பொண்ணு தெரியும் ப்ரோ. அதுக்கு தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய வணக்கத்தை போட்டு விட்டோம். வாங்க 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 வாங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பயுமே வாங்க, லைவில் வருவோம். வாங்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சாமர்த்தியம் பொண்ணு.
அண்டர் கெதர் ஐ தேவி அக்கா பொண்ணு உங்களுக்கு தெரியுமா? தேவி அக்கா பொண்ணுன்னு கேட்குற அண்டர் கெதர் அனுஸ்ரீ உங்களுக்கு தெரியுமா? வாங்க வாங்க வாங்க. நன்றி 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 நன்றி. எங்கள் சேனலுக்கு வந்த அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் நமக்கு இன்னைக்கு என்ன ஆடி பதினெட்டுக்கு என்ன ஸ்பெஷல் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. மணி வந்து மூணாக போகுது. மணி வந்து மூணாக போகிறது.
ஏன்
மறக்காம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அவன் பாருங்க அவ்வளவு தள்ளி விட்டு போறான் அவன்.
தெரியுதா? டைம் எவ்வளோன்னு பார்த்துக்குங்க.
நிக்காத.
மணி மூணு மணி. அண்ணா தர்ஷன் என்ன படிக்கிறார்? அண்ணா நாங்கள் தர்ஷன் வந்து பார்த்துட்டிங்கன்னா, அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாவது படிக்கிறா அப்படின்னா, நம்ம புள்ள வந்து பார்த்தீங்கன்னா சத்துணவு போகிறா. அப்படி சத்துணவுல படிக்கிறாரு, கவர்மெண்ட் ஸ்கூல் தான். அண்டா இருக்கா சார். என்ன ஸ்பெஷல் கேட்டிருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்? இதோ உங்கள்கிட்ட லைவில் பேசுகிற இதுதான் ஸ்பெஷல். இதுக்கு மேலே என்ன ஸ்பெஷல் இருக்குது? வாங்க வாங்க வாங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் பிரதர், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் போட்டு விட்ருங்க.
லைவ்
ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் இருக்கும்.
ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பண்ணு.
யார் பாட்டுருக்காரா? வாங்க வாங்க
காட்டுற காட்டுற பேக்கப்
என்னடா பின்னாடி வர முன்னாடி வர
வாங்க, நம்ம சேனலுக்கு வந்தவங்க அனைவருக்கும் நன்றி. ஆ ஒர்க்ஷாப்பில் வேலை செய்கிற அனைவருக்கும் நன்றி.
ஏய் புள்ள அது
வருஷம் வேலை செய்யற அனைவருக்கும் நன்றி.
ப்ரோ இல்ல புள்ள.
தெரியும் தெரியும் தெரியும். எஃப்எஃப் கிரீஷ் அவர்களே ஹாய், வணக்கம் வணக்கம், ஹாய். வாங்க, நன்றி நன்றி நன்றி. என்ன சமையல் அண்ணா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி சாம்பார், அப்பளம், ரசம், சாப்பாடு. கோயிலுக்கு போகிறோம், அதான் இன்றைக்கி ஸ்பெஷல். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.